Mister Ladies நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பொன்னண்ணாதுரை. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால் முடி, தலைமுடி. இந்த தலைமுடி வந்து மிக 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 முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், குறிப்பாக ஒருவருக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னாக்க, அந்த கல்யாணம் பண்ணுறப்ப அந்த பொண்ணு வந்து மாப்பிள்ளையை பார்த்துச்சுன்னா இந்த பொண்ணு என்ன பண்ணும் தெரியுமா? அந்த ஹேர் நல்லா இருந்தால் தான் ஒத்துக்கிறோம். அவர் கருப்பு கருப்புங்க கூட கூட எடுத்துக்கிறாரு. இதே நல்ல கலராக இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, ஸ்டைலாக இருக்காங்க, முகமெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் அந்த முடி இல்லாமல் வந்தால் எப்படி இருக்கும்? கஷ்டம். ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணாரு, முப்பத்தி மூணு வயசு ஆகுதான், கல்யாணம் ஆகலை சார்னாரு. ஏன்ப்பா கல்யாணம் ஆகலைன்னு கேட்டாக்க, முடியல சார், முடியெல்லாம் கொட்டி போயிருச்சு, அதனால வந்துட்டு எனக்கு வந்து கல்யாணம் நடக்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ முடி வந்து மிக மிக முக்கியமானது. ஏன் முடி முக்கியம் மிக முக்கியமானதுன்னா, ஒன்று நம்மளுக்கு அழகை கொடுக்கும். அழகை அழகு ஏன் தேவை? நம்முடைய தன்னம்பிக்கையை கொடுப்பதற்கு, ஒரு கான்ஃபிடென்ட் ஒரு கான்ஃபிடென்ட் தன்னம்பிக்கை வருவதற்கு அந்த முடி தேவை. இது வந்து நம்ம ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு ஃபேக்டர், ஒரு ஃபேக்டர். முடி இருக்கிறது ஒரு ஃபேக்டர், ஆரோக்கியத்துக்குள்ள ஒரு காரணி, அதை பார்த்துக்கலாம். அடுத்து வந்து இந்த முடியை வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு பார்த்து பார்க்க போறோம். அடுத்து வந்து ஏன் முடி கொட்டுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ இந்த ஒவ்வொரு நம்முடைய ஒவ்வொரு செல்களுக்கும் வந்துட்டு என்ன தேவைன்னு சொன்னால் உணவு தேவை. இந்த நம்ம முடியை பொறுத்த வரைக்கும் அது என்ன தேவைன்னா புரதச்சத்து தேவை, கால்சியம் தேவை. கால்சியம், புரதச்சத்து இதெல்லாம் இருந்தால் தான் இந்த முடி வந்து நல்லா வளரும். நீங்கள் கால்சியம் அதிகமாக அதிகமாக உள்ள உணவுகளை, புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கிறீங்க. இருந்தாலும் கூட அது ரத்தத்தில் கலந்து போகணும் இல்லையா? எங்கே நம்ம தலைக்கு போகணும். தலைக்கு போனால் அது வந்து அப்சார்ப் பண்ணிக்கிறோம். ஸோ அப்சார்ப் பண்ணிக்கிறோம். அப்போ அப்சார்ப் பண்ணப்போ தான் அது வந்து ஆரோக்கியமாக அந்த முடி வளரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், முடிக்கு வந்து நல்ல போஷாக்கு தேவைன்னு சொன்னோம் இல்லையா? அடுத்து வந்து முடிக்கு வந்து கொட் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துகிற ஷாம்பு, நீங்கள் பயன்படுத்துகிற ஆயில், நீங்கள் பயன்படுத்துகிற தண்ணி, இதெல்லாம் தான் மிக முக்கியமான காரணம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்த ஊருக்கு போனேன், அங்கே போனதுக்கு தான் முடி கொட்டிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஊரில் தண்ணி சரியில்லைன்னு சொல்லுவோம். அது தண்ணி சரியில்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய காரணம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்புலாம் கெமிக்கல் கலந்த ஷாம்பு குளிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து முடி கொட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அது ஒன்று. அடுத்து தண்ணீர் தண்ணீர் அவங்க பயன்படுத்துகிற ஷாம்பு, அவங்க பயன்படுத்துகிற ஹேர் ஆயில், இப்போ இது எல்லாமே தான் உங்களுக்கு இந்த முடி பராமரிப்புக்கு மிக மிக முக்கியமானது. அப்போ நீங்கள் நல்ல சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்துள்ள உணவுகள் என்று சொன்னால் நீங்கள் புரதச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்க வேண்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதம் இருக்கு இல்லையா, பாதம் பருப்பு, அந்த பாதம் பருப்பு ஒரு நாளைக்கு பத்து சேர்த்துக்கிறீங்க.
பத்து பாதாம் பருப்பு சேர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல தேவையான புரதச்சத்து கிடைச்சிரும். அடுத்து வந்து நிறைய நட்ஸ் இருக்கு இல்லையா, நட்ஸ் நிறைய நட்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நட்ஸ்னாக்கா இப்போ பட்டாணி பட்டாணி இது கூட புரோட்டீன் சத்து இருக்குது. இது மாதிரியான நட்ஸ் வகைகள் சேர்த்துக்கிறங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை வகைகள் சேர்த்துக்கணும். இரும்பு சத்து அதிகமாக உள்ள கீரை வகைகள் சேர்த்துக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் எடுத்துக்கணும். இந்த முருங்கைக்கீரை ஈஸிலி அவைலபிள், பட் யாரும் யாரும் வாங்கி சாப்பிட்றது கிடையாது, யாரும் சாப்பிட்றது கிடையாது. இந்த முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அவ்வளோ அற்புதமானது வந்து முடி பராமரிப்பு இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் வந்து உணவு சத்தை நீங்கள் என்ன பண்ணணும், உணவு சத்தை நல்லா எடுத்துக்கணும். இந்த விஷயங்கள் புரதம் அத்தி அதிகமாக உள்ள உணவுகள், இரும்பு சத்து அதிகமாக உள்ள உணவுகளை நீங்கள் மிகையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது என்னென்ன சாப்பிடணும்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முடி வந்து கொட்டுவதற்கு எண்ணெய் மிக மிக முக்கியமானது. எண்ணெய் இருக்கு, நம்ம தேய்க்கிற எண்ணெய் இருக்கு இல்லையா, அது மிக மிக முக்கியமானது. அது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தணும். செக்கில் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துனீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் வெளியில் வாங்கி தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் அது தே அது வந்து எப்போ எந்த பிராண்ட்னு சொல்ல விரும்பலை, அதெல்லாம் தேவை கிடையாது. ஒன்று அதை எடுத்துக்கணும், ஓகேவா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தலையை கழுவுறீங்க இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துகிற ஷாம்பு நல்ல ஷாம்புவா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கணும். கெமிக்கல் இல்லாத ஷாம்பு பயன்படுத்தணும். அதுக்கு என்ன நான் டிப்ஸ் சொல்லித்தரேன்னா, ஒன்றுமே இல்லை. நம்ம வெந்தயம் இருக்குல்லங்க, அந்த வெந்தயத்தை முத நாள் ஊற வச்சுக்கிறோங்க. ஊற வச்சு மறுநாள் காலையில் அரைச்சிக்கிறோங்க. அரைச்சிட்டு அதில் அரைச்சிங்கெல்லாம் பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதில் செம்பருத்தி இருக்கு இல்லையா, செம்பருத்தியை வந்து அதில் கலந்து அதையும் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து தேய்ச்சி குளிச்சிங்கன்னா முடி பல பலன்னு இருக்கும், அழுக்கெல்லாம் போயிடும், முடி கொட்டாது, நல்லா வளரும். ஒன்றாவது டிப்ஸு. இன்னொரு டிப்ஸ் கேட்டிங்கன்னா, அதே வெந்தயத்தை அரைச்சி முட்டையினுடைய வெண்கரு அதை கலந்து நீங்கள் தேய்ச்சிக்கலாம். அப்படி தேய்ச்சாலும் சிலவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, அது வந்து நாறு அப்படின்னு சொன்னோம்னாக்க செம்பருத்தியை போட்டுக்கிறோங்க. இல்லை நான்வெஜ் ஓகேன்னு சொன்னால் அந்த முட்டையினுடைய வெண்கரை போட்டு மஞ்சக்கரு என்ன பண்ணுறது, ஆம்லேட் போட்டு சாப்பிட்ருங்க, ஓகேவா. அது வந்து பண்ணிக்கிறங்க. இதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு இது ரெண்டையும் தான் பயன்படுத்த வேண்டும். இப்படி பயன்படுத்தினா hair fall இருக்காது, ஓகேவா. அப்போ நம்ம குளிக்கிற தண்ணி, தேய்க்கிற எண்ணெய், நம்ம தலை குளிக்கிறதுக்குள்ள ஷாம்பு, இயற்கை ஷாம்பு நான் சொன்னது, இதெல்லாம் பயன்படுத்தினாக்க உங்களுக்கு வந்து hair fall இருக்கவே இருக்காது. இன்னொன்று என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோவை நிறைய பேர் நான் ஹேரை பற்றி நிறையா நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, நிறைய பேர் கமெண்ட் வந்து இந்த ஹேர் உங்களுதா, இது ஒரிஜினலுதா, இது தோப்பா முடியா, நீ தோப்பா முடியா வச்சுக்கிட்டு நீ பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரிஜினல் முடி, ஒரிஜினல் முடி, ஒரிஜினல் முடி. இன்னும் பாருங்க, இந்த எனக்கு வந்து முடி புதுசாக இங்கே முளைக்குது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே முடி இன்னைக்கும் முளைச்சிக்கிட்டு இருக்கு, ஓகேவா. என்னுடைய வயசு நான் சொல்ல விரும்பலை, எனக்கு எனக்கு வயசுக்கு இந்த வயசுல முடி முளைக்கக்கூடாது, ஆனால் அந்த வயசுல முடி முளைக்குது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பராமரிப்புக்கு தான். இப்போ முடிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். நீங்கள் எல்லா சினிமா ஸ்டாரையும் பாருங்க, முடி இல்லாமல் அவங்க முகத்தை பாருங்க, பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ ஹேருங்கிறது அவங்க தோப்பா முடி போட்டுக்கிறாங்க, நம்ம தோப்பா முடி போட்டு போக முடியுமா? அப்போ நம்ம தான் இதை பராமரிச்சுக்கணும். இப்படி பராமரிக்கிறப்ப உங்களுக்கு வந்துட்டு இந்த முடி வந்து நல்லா இருக்கும். அடுத்து ஸ்ட்ரெஸ், மன இறுக்கம். சிலவங்க பார்த்தீங்கன்னா மன இறுக்கம்ங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் எதை சிந்திச்சுக்கிட்டு இது நடக்குமா நடக்காதா, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்லாம் வந்து கற்பனை பண்ணிக்கிட்டு நடக்க முடியாத கற்பனைக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்க மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்குவாங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து hair fall இருக்கும். லைஃப் வந்து ஜாலியாக எடுத்துக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க, குழந்தைங்களோட இருங்க, ஒய்ஃபோட இருங்க, வெளில போங்க, வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் வெளில போங்க. இப்படிலாம் நீங்கள் வந்து பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷம் கிடைக்கும், மன இறுக்கம் வந்து போயிடும். இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஹேரை வந்து கொட்டுறதை வந்து நிறுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன உணவு முறை நீங்கள் சாப்பிட்டீங்க, குளிக்கிறதுக்கு நான் சொன்னது மாதிரி தான் நீங்கள் பயன்படுத்துறீங்க. ஹேர் ஹேர் ஆயில் வந்து தூய்மையான தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்துறீங்க, நீங்களே செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துறீங்க. இதெல்லாம் பயன்படுத்தினால் கூட நம்ம நம்ம ஐ மீன் நம்முடைய தலைக்கு வந்து என்ன பண்ணணும், அந்த இரத்த ஓட்டம் அதிகமாக அதிகமாக வரணும். அந்த இரத்த ஓட்டம் அதிகமாக வருவதற்கு ஒரு ரொம்ப எளிமையான டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரோலிங் கோம், எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த கடை எல்லா நகரங்கள்லையும் கடையில் இருந்து கிடைக்கும். அதாவது பியூட்டிஷியன் பயன்படுத்துகிற கடையில் நம்ம கிடைக்கும். இதை வந்து நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும். நல்லா அழுத்தம் கொடுக்குறப்ப அப்போ ரத்த ஓட்டம் வந்து சீராகும். ரத் ரத்த ஓட்டம் இங்கே வரும். அப்போ ரத்த ஓட்டம் வர்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இங்கே இருக்க செல்கள்லாம் அந்த ரத்தத்தை அந்த உயிர் ஐ மீன் உயிர் பொருட்கள், உயிர் வேதிப்பொருட்கள் இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்ற புரோட்டீனு, அயனு, ப்ளஸ் வந்து கால்சியம், இது எல்லாமே வந்து இங்கே ரத்தத்தில் வரும். அப்போ அந்த செல்கள் நம்ம டக்குன்னு அப்படியே ஒன்றா எடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், நம்ம ரத்தத்தில் விட்டமின்ஸ், மினரல்ஸு, ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் கூட அது சுழற்சி போகையில் ஒவ்வொரு உறுப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறுப்புகளுக்கு தேவையான உயிர் வேதிப்பொருட்களை எடுத்துக்கிறோம். அப்போ எடுத்துட்டப்ப இப்போ நம்ம நம்ம இங்கே உள்ள செல்கள் என்ன பண்ணுவோம், புரோட்டீன் எடுத்துக்கிறோம், கால்சியத்தை எடுத்துக்கிறோம், அயன் எடுத்துக்கிறோம், விட்டமின் டி, கே இதெல்லாம் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் எடுத்துக்கிறது தான் இதுக்கு வந்து இந்த உயிர் சத்து வந்து அதிகமாக இருக்கும். அப்போ ரத்த சுழற்சியை அதிகரிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் மிக மிக முக்கியமானது. இது ஆண்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். பெண்களுக்கு என்ன பண்றது, பெண்களுக்கு இப்படி செய்வது கஷ்டம் இருக்கு இல்லையா, பெண்களுக்கு இப்படி ஜஸ்ட் இப்படி அடிச்சுக்கிறங்க போதும், இப்படி இப்படி தட்டிக்கிறங்க. இப்படி தட்டினா கூட ரத்த ஓட்டம் அதிகரித்து அவங்களுக்கு வந்து அங்கே முடி நல்லா வளரும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப பதினைந்து நாட்களுக்குள் உங்களுக்கு வந்துட்டு இந்த முடி கொட்டுறது வந்து நிற்கும். இந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். டெய்லி இந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இது நம்ம சீவிட்டு இருக்கையில் அவங்க ஒரு இந்த உதிர்ந்த முடிகள் இருக்குல்லையா, பார்த்தா ஒரு பந்து மாதிரி இருக்கும். அது பார்த்தையிலேயே ஐயோ இவ்வளோ முடி கொட்டுதே அப்படிங்கிற கவலை இருக்கும். அதே மாதிரி ஆண்கள் பார்த்தீங்கன்னா சீவையில் பார்த்தா இங்கே முடி இருக்கு இல்லையா, இதை பார்த்தா ஐயோ இவ்வளோ முடி கொட்டுதே அப்படிங்கிற கவலை இருக்கும். இந்த கவலையை முதல்ல விடுங்க. கவலை விட்டாக்க திருப்பி இன்னும் கொஞ்சம் தான் கொட்டும். அதனால நான் சொல்ற இந்த டிப்ஸை பயன்படுத்தி இந்த கோம் பண்றதை நல்லா கோம் பண்றப்ப உங்களுக்கு வந்து நல்லா ரத்த ஓட்டம் அதிகரித்து இந்த சத்துக்கள் எல்லாம் வந்து அந்த அன்றைக்கு உள்ள செல்கள் எடுத்துக்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொன்று இங்கே ஃபுல்லாக இந்த விரல்லாம் ஃபுல்லாக மசாஜ் பண்ணிக்கிறோங்க. அந்த தேங்காய் எண்ணெய் வச்சு நல்லா ஃபுல்லாக மசாஜ் பண்ணிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த ஹேர் ஆயில் இந்த வேர்கள் இருக்குல்ல, இந்த முடியுடைய வேர்கள், அந்த வேர்களுக்கு நல்ல தூய்மையான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை நல்லா தடவிட்டு ஒன் ஹவர் கழிச்சு நான் சொல்கிற அந்த சீயாக்காய், என்ன சீயாக்காய் சொன்னேன்? வெந்தயம் ப்ளஸ்ஸு செம்பருத்தி ஆர் வெந்தயம் ப்ளஸ்ஸு முட்டையுடைய வெண்கரு, இது தேய்ச்சி நீங்கள் குளிக்கிறப்ப உங்களுக்கு வந்து முடி கொட்டுறது நிற்கும். அந்த முடியை பார்த்தீங்கன்னா பளபளப்பாக இருக்கும், ஒளிரும் முடி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த முடி முடியை பார்த்தா அப்படி ஒளிரும் முடி, அது மாதிரி அந்த ஃப்ரைட்டாக இருக்கும் அந்த முடி, அது மாதிரி இருக்கும். hair fall நின்றும், முடி முளைக்கும், முடி வளரும், இருக்கிற முடி வளரும். இப்போ நிறைய பேர் பார்த்த கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் கல்யாணம் பண்ணையில எனக்கு இடுப்பருதி இருந்துச்சுங்க, இப்போ பார்த்தா குறைஞ்சி இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? கொஞ்சம் கொஞ்சமாக முடி இது உதிர்ந்து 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 இவ்வளவு ஷார்ட் ஆயிடுச்சு. அப்போ இது காரணம் வந்து இந்த முடி உதிர்தல் தான். இதை இதை நிறுத்துவதற்கு நான் சொன்ன டிப்ஸ் தான் உணவு முறை, உணவு முறை, மன இறுக்க மேலாண்மை, மன இறுக்க மேலாண்மை. மன இறுக்க மனசை வந்து கவலைப்படாமல் வச்சுக்கோங்க, தான் மன இறுக்கம். அதை பண்ணிக்கிறேங்க. குளிக்கிற தண்ணி, தேய்க்கிற தே தேங்காய் எண்ணெய், ஐ மீன் ஐ மீன் வாஷ் பண்ணுற ஷாம்பு, அதாவது இயற்கையான ஷாம்பு, இதை பயன்படுத்திட்டு நீங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், முடி உதிர்தல் பதினஞ்சு நாள் நின்றோம். அடுத்து முடி முளைக்கும், இருக்க புதுசாக முடி முளைக்கும், இருக்கிற முடி மேலும் வளர்ச்சியை அடையும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வைங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.